என்னடா
சாமி
என்னடா கவட்டையில் புண்ணு வந்துருச்சா?
இல்லை இல்லை சாமி, அந்த டோப்பா முடிய கூட நான் சித்த மாட்டிட்டு தரேன்.
ஆ
தலையில் தலையில் மாட்டிருக்கு இல்லை?
டோப்ப முடியும்.
ஆ கழட்டி கொடு. ஆ கழட்டி கொடு.
சரி அவன் ஒரு பத்து வழிடா பேசாம இருடா, நீ ஏன்டா அவன்ட வாய கொடுக்குற?
அது வேற யாரும் இல்லை.
டேய் உன்னை அந்த சங்கில தானே கட்டி போட்டுதாங்க, யாரா அவுத்து விட்டது உன்னைய?
யோ இல்லை, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு உக்காரு. நான் சங்கிலியில் கட்டி வச்சிருக்கேன்.
ஆ உள்ளதானே கட்டி போட்டு வந்தேன், யாரா அவுத்து விட்டா?
அவன் சங்கிலி அத்துட்டான்டா, அவன் அத்துட்டு வந்துட்டேன். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க வேணும். ஆச்சு தோழ, அவ்வளவுதான். ஒரு மூமெண்ட் தான், ஒரு மூமெண்ட்லேயே பிடிச்சிடணும். எல்லாம் படுகிற மாதிரிலடா கிடக்குது. எது எங்கே படுத்துருக்குன்னே தெரியலையாடா. கரையான் கரையான் பிடிச்சிட போதும். வீட்டுக்கு போங்கன்னா அப்பயே சொன்னேன், இன்னும் போகல யாரும்.
நேற்று போன ஊரில் நைட்டு இப்படி தான் ஒருத்தர் படுத்து கிடந்தார்.
ஆ ஆ
எந்திரிச்சு எந்திரிச்சு நான் அங்கிட்டு திரும்பிட்டாரு. அங்கிட்டு திரும்பி எந்திரிச்சுக்கிட்டு ஐயோ நாடா மேட காணா.
நாடகம் மேடை வேணாமா? அங்கிட்டு திருப்பிக்கிட்டா இல்லை, அது மாதிரி தான் அக்கறை பண்ணுவாங்க.
ஆ வாய் தூக்கத்தில்.
இந்த ரெண்டு கிளப்பிருச்சு பாரு சொன்னோடனே, போயிரு போயிரு எல்லாம். என்ன என்னத்த நாடகம் வச்சு நாடகத்தை பார்த்து சாணி போட போகிறேன் வீட்லையா? அப்படி சொல்லு. இங்கெல்லாம் சாணி போட்டால் கிளுகிழு தாண்டா இருக்க. ஸ்ரீரங்கம் ஆற்று மாதிரி தான். அப்புறம் போயிருக்கியா?
ஆ நான் போனதில்லை.
சரி, நான் வந்துட்டு என் குப்பியை காணோம், எங்கே இருக்கிறான்னு தெரியலை. இது வழியாக தான் ஊரில் ஊரில் விட்டுருந்தேன் ஊரில் விட்டுருந்தேன் ஊரில் விட்டுருந்தேன்.
போயிருக்கேன்னு சொன்னா திரும்ப வேற ஏதாவது கேட்பேன். ஊர்ல விட்டுருந்தியா? உன் குப்பியவா?
என் குப்பியை தான் அலை லொப்ப முட்டை அலையிறேன் பாரு.
ஆ
குப்பிய ஊர்ல விட்டு உனக்குன்னு இங்க
எனக்கு ரொம்ப அந்த வேலைக்கு தான் வந்தேன். ஏ குப்பியே நல்லா தோதா கட்டில் வேற. பாடு பாடு பாடு. என்ன பா டீ எல்லாம் காலி ஆயிடுச்சா? டீ காலி ஆயிடுச்சா? சரி சரி, எப்படியோ நாளைக்கு அஞ்சு ஏக்கர் வாங்கிடுவேன்.
பா பார்த்தது இல்லையா நீ? அக்கா
கூட்டத்தை பார்த்தோன்னே ஓசை எடுத்து விட்டுருப்பிய உள்ள.
உங்க அக்கா
ஏன்னா கும்பல் வீடு வரலையும் அப்படி இருக்குது.
உங்க அக்கா.
இங்கே ஒரு நாடகம் நடக்குதுடா. ஏச்சா சித்தியா கேட்கலாமா? சரி காலைல சித்தியா.
ஆ ஆ ஆமாம் மச்சான்.
ஆ ஏன்னா ஒன்று கிருகிருன்னு சுற்றுது மச்சேன்.
டெல்லி முடிஞ்சோடனே. ஆ அதான் அதே நிலமை தான் எனக்கு.
என்ன பண்ணுறது? எனக்கு அதே நிலமை தான். படுத்தாலும் படுக்க விட மாட்டுறாங்க.
ஆ
வா வான்ட்டே கூப்பிட்டு கிடக்குறாங்க. இந்த ஏகே பெரியசாமி அப்பாட்ட சொன்னாலும் அவரும் வர மாட்டுறாரு. இந்த ரகுபிள்கிட்ட சொன்னாலும் அவனும் வாங்கி தர மாட்டேறேன். என்ன பண்ணுறது? ஏ குப்பி வரியால நானே பினிஷிங் டச்சை முடிச்சிடட்டா.
ஏ நேற்று மாதிரிலாம் வேணாம். நேற்று அந்த அந்த போட்டதில் தான் ஒரு குற்ற மதிப்பாக ஒரு பிளானை போட்டு அந்த பிளான் எங்கெங்கேயோ போய் முடிஞ்சிருச்சு.
கெடுத்துட்டீங்கடா.
ஆனால் நேற்று நல்லா இருந்துச்சுல்ல?
நான் வேணா பொறுமையா செய்யட்டுமா?
ஐயையோ இல்லை, நீ வேகமாகவே செய்.
ஆமா.
இந்த கேமராமேன் ரெண்டையும் எழுப்பி விடு. ஏன்னா திரும்பி படுக்கிறேன்னு ஸ்டாண்டை வாச்சிட்டாருன்னா போச்சு முப்பதாயிரம். எவ்வளவு எவ்வளவு?
ரெண்டு லட்ச ரூபா வரும்.
ரெண்டு லட்சம் ரூபாவா?
ஆ காத்து மேல,
ரெண்டு லட்ச ரூபா முதலையும் போட்டு விடிய விடிய நாடகத்தையும் பார்த்து என்னத்த போ.
ஆ
என்னை ஏன் பொண்டாட்டி வீட்டு பண்ணி செருப்பாளியில் அடிக்கிறா? இங்கே டான்ஸ் ஆடுற பிள்ளைய கட்டி பிடிச்சாருன்னா கட்டி பிடிச்சாருன்னா இல்லையோ யூடியூப்பில் போட்டு விட்டுறேன். அவன் இது வந்து வீட்டுக்கு போனால் தூம்பி குடிமேங்கிறா. என்ன பண்ணுறது? என்ன ஆத்தா நீ வீட்டுக்கு போகணுன்னு பார்த்தா ரிட்டன் நாடகம் பார்க்க வர்றியா?
டேய், அந்த அக்கா ஒண்ணு கடிக்க போகுது, பேசாம இருடா.
சரி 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 ஓ. நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கும். ஏன் மச்சான் நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கும்?
ஆ காத்து மேல,
காற்று மேலே காற்று கீழே.
காத்து கீழே, காத்து கவட்டையில.
கீழே போகுதா? எங்கடா போகுது? இங்கே சே வெள்ளச்சாமி போட்டால அவனை பார்த்தியா?
உள்ளதான் இருக்கேன்.
உள்ள இல்லை, அந்த பிள்ளை அவனுக்கு சின்னாய் மாதிரி இருக்குது.
ஆ
வாடிங்க போடிங்க.
ஆ கிளவிங்கிறேன்.
இல்லை அந்த பிள்ளை நடந்து ஒடியார முடியலன்னு தூக்கிட்டு போனால் தூக்கிட்டு போயிடுவானாவே. தூக்கி இந்த பிள்ளை கக்கத்தில் வச்சுக்கிட்டு போயிடும். வாடா மவனே அப்படி முண்டை என்ன முளைச்ச மூணு இலை வரல, அது பொம்பளை தேடிட்டு தெரியுது.
ஆ
ஏன்னா இப்போ கிளவே கிளம்பிட்டாங்க செட்டு பல்லோட.
அவர் குடும்பத்தை கெடுத்துருவேன்.
இல்லை அதே மாதிரி தான் உண்மையாலுமே ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ஏகே பவன் மேலும் நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காரு. அந்த பேரை பூரா அவன் தரமட்டம் ஆக்குறான் பாரு.
அந்த பேரெல்லாம் கெடுத்த தரமாட்டம் வாங்கிடுவேன் இன்னும் அடுத்த வருஷத்துக்கு.
அவர் தான் வந்தோன்னு சொன்னார்ல, அவன் எனக்கு அப்பனா
அவன் அவனுக்கு நான் அப்பனா
அவருக்கே பா பெத்தவருக்கே தெரியல.
பெத்தவருக்கே தெரியல.
அவன் என்னைய வளர்க்குறானா?
பெத்தவரே பத்து வழியா கேசிருக்காண்டா.
அந்த அளவுக்கு போட்டு குழப்பத்தை உண்டாக்கி வச்சிருக்கேன்.
ஆ
ஏன் பச்சை சிலை உட்காரு உட்காரு, அப்புறம் ஒண்ணு கிடைச்சிக்கலாம் உட்காரு. சரி போ போ. அவன் வாண்டு ஒரு அளவும் புரியல. ஏன்னா இப்போ ஏன்னா நாடகத்துக்கு போகிறோம்னா வச்சுக்க, இதே மாதிரி தான் உள்ள கிளம்பி ஒரு நல்ல கிழமை வந்தேன்.
ஆ ஆ சரி.
வந்துவிட்டு என் பக்கத்தில் நைஸாக உட்காந்தேன்.
ஆ
உட்காந்தப்ப நம்பரு கேட்டேன்.
ம்
நம்பர் கேட்டோன்னே சரி நம்பர் நானும் கொடுத்தேன்.
சரி.
கொடுத்துப்பட்டு வீட்டுக்கு நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டேனே.
ஆ
போயிட்டு முப்பது தடவை போன் அடிக்கிறேன்.
ஆ
என்னடா முப்பது தடவை ஒரு மனுஷன் போன் அடிச்சிருக்கானே, என்ன ஒரு அர்ஜென்ட் ஆத்திரமா? ஆனால் நாடகம் தர்றேன்னு சொல்லியிருந்தேன். சரி அதுக்காண்டி நம்மளும் அந்த அல்பாசியில் நம்பர் கொடுத்துட்டு வந்தேன்.
சரி.
முப்பது தடவை போன் அடிச்சிருந்தேன். எடுத்து திருப்பி நானாக போன் போட்டேன், என்ன என்ன முப்பது ரூபா போன் அடிச்சிருக்கே அப்படின்னு. இல்லை ஓன் நம்பரா இல்லைன்னு செக் பண்ணி பார்த்தேன்.
அதுக்கேண்டா?
இதுக்காக முப்பது ரூபா போன் அடிப்பாங்க பாரு, இப்படி கிளம்பிட்டாங்க.
ஆ
சரி அப்போ தான் இந்த இருக்கிறது கொஞ்சம் பேர் தான். ஏன்னா அதிகாலையில் பாண்டிமணி வருவாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் நாடகம் பார்த்ததுக்கெல்லாம் உண்மையிலுமே அர்த்தமே கிடையாது. விடிய காலத்தில் பாண்டிமணி கையில் கையில் அதிகாலையில் திண்ணூறு வாங்கி பூசிட்டு போங்க.
என்னதான் என்ன அப்படி வாக்குறிய நீ? என்ன சங்கதுன்னு சொல்லுங்க, பிரச்சனை நானும் தீர்த்து வைக்கிறேன். ஆமா, எரிச்சு கக்கி கிக்கணும். ம்
உன்னை உன்னைய பார்த்தா எரிச்சலா வருதா அந்த அக்கா?
என்னை பார்த்தா எரிச்ச மசாலா வருதாக்கும். பால் பீச்ச போகணுமா? போயிரு, இம்மிடியட்டாக காலி பண்ணிடு. ஆமாம், எங்கேயும் அந்த புள்ள ஆளையும் காணா, அட்ரஸையும் காணா, வந்துச்சா இல்லையாடா? இந்த தான் வருதா? நீ அங்கேருந்து பார்த்துட்டியாக்கும். நானா ரொம்ப வந்தியா? வேறு பப்பி. சே, ஏ குப்பி வாத்தா வாத்தா, ஏ குப்பியோ.
நல்ல ரோசமானவனா இருந்தா செத்து போடா.
எங்கடா என் பொண்டாட்டி எங்கிட்ட ஊரில் விட்டு எங்கிட்ட இருந்து கத்துறா? கொட்டாய் பின்னாடி போயிட்டாலோ ரோட்லையா?
ஏ குப்பா,
அத ஏ குப்பாயி,
மைக்கு தானே போட்டிருக்காங்க.
ஏ குப்பா,
ஏ குப்பியோ வா, ஏ குப்பி தூ.
ஏ குப்பா,
ஓ மோரையில முடிச்சா கூட மூளையில முடிச்சாரி.
நாகமல்ல இருக்கிறோம் நாங்களே சாமி, நடுப்புற சுத்தி வரோம். ஏ நாகமல்ல இருக்கிறவன் நாங்களே சாமி, நடுப்புற சுத்தி வரோம் கேளுங்க சாமி.
ஏய்
ஏ மலை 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 மலை,
நகமல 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 நாகமல நெருக்குறவல நாகல சாமி, இந்த நடுபுறம் சுத்தி வர்றோம் கேட்டலங்க சாமி.
ஏ நாகமலை, ஏ நாகமலை, ஏ நாகமலை, ஏ நாகமலை நெருக்கிறவன் நாங்களே சாமி, நடுப்புற சுத்தி வரோம் கேளு.
ஏ நாகமலை நாகல சாமி, இந்த நடுபுறம் சுத்தி வர்றோம் கேளுங்க சாமி.
ஏ தொகமலை, ஏ தொகமலை, ஏ மலை, ஏ தொகமலை நெருக்கிறவன் நாங்களே சாமி, நடுப்புற சுத்தி வரோம் கேளுங்க.
போகமல நெருக்குறவல நாகல சாமி, இந்த நடுபுறம் சுத்தி வர்றோம் கேளுங்க சாமி. ஏய் ஆ ஏய் ஜெய் ஆக ஜெய் ஆக.
அரே சாம, ஏ சாம சாம சாம, ஏ ஊசி பாசி வாங்குது, வச்ச குத்துது சாம.
அரே ஏ குப்பியா இங்க குத்துறே.
அதுல அதுல குத்துனா வலிக்கும் சாமி.
ஏ பச்சை குத்துது சாம. ஓ வாயில வசம் வச்சு தேய்க்கிறதுக்கா?
அவன் அதுக்கு தான் இருக்கிறேன். ஏ குப்பியே,
என்னம்மா
ஏ பச்சை குத்துது சாம.
ஊர்ல போனி என்னாச்சு?
ஊர்ல மயில புடுங்க போ, ஆளு மயில போய்.
அட வியாபாரத்துக்கு போனில என்னத்தாச்சுன்னு கேட்டதா?
ஏ சாம வியாபாரம் புடுக்கல மாட்டுது சாம.
யாரும் புடுக்க தரலையா?
புடுக்கலையா?
ஏ சாம
எவனுக்குமே இல்லையா?
என்ட என்ட இருக்குதா?
வியாபாரமே இல்லை சாமி இந்த ஊருக்கு வந்து.
என்ட இருக்கு வேணுமா?
ஆ உன் புடுக்க நீயே வச்சுக்கடா.
என்ன அது எட்டடி, அது எட்டடி குண்டுலடா அது.
ஆமா. ஏ சாம,
ஆனா என்னைக்கு இல்லாம என் குப்பி இன்னைக்கு மூட்டை அழகா இருக்காளே.
ஏ சாம, ஏ பொசக்கட்ட சாம, ஏ மானகட்ட சாம,
ஆ ஏன் போய் பொச கட்டாரு ஏன் நீ
சாம என்ன பண்ணு சாம, சாம மானகட்ட சாம, ஏ சாம என்ன சாம?
எத்தனாவது எத்தனாவது வாய்ப்பாடுமா அது? இப்போ ஒரு வாய்ப்பாடு சொன்னியே.
ஏ சாம நான் இதாச்சும் பேசுறேன், உனக்கு இது பேசுறது இதா சாம?
ஏ யாரு என்ன அஷா புஷா தெக்க அஷா புஷா தெக்க வடக்குன்னா இது ஒரு பாஷையா?
ஏ சா ஏ சாம, ஏ சாம அச்சா புசான் இப்படி இருக்குது, அச்சா புசான் இப்படி இருக்குதா சாம?
யாரு
அச்சா புசான் இருக்குதா சாம?
மேடம் நீ பேசுறது புரியுது, ஆனா இது கை கொடு.
ஆ ஆ என்ன புரியுது? ஏ சாமா அனகட்ட சாம, ஏ பொசக்கட்ட சாம, ஏ போட சாம சாம சாம, ஏ சாம, ஏ பொட்டிக்கிற சாம,
ஐயோ போரி குப்பே, அரே போரி சாமி, அரே
என்னம்மா?
உனக்கு மண்டை வலி நெஞ்சு வலி குஞ்சு வலிக்கு எல்லா வலிக்கும் மருந்து இருக்கு சாம.
ஆ
ஆமா சா
எனக்கு குஞ்சு வழியா இருக்கு.
பேச அப்படி பேசுற?
இல்ல அந்த வழி இருக்க.
ஏ சாம எல்லா வலிக்கும் மருந்து இருக்குது சாம.
சொல்லுமா. எனக்கு தான் நெஞ்சு வலிக்குது.
சாமே மூட்டு வலிக்கு மருந்து இருக்குது சாம.
நெஞ்சு
அலே ஒம்பத்தேன்னு வாங்குறியா சாம?
நெஞ்சு நெஞ்சு வலிக்குது சாமி.
ஏன் ஒம்பத்தேன்னு வாங்குறியா சாம?
அந்த அந்த வேலைக்கெல்லாம் போறதில்ல.
யார் பொய்யா சொல்லாதடா.
என்ன சாம? இல்ல கொம்பு தேனு மலையில இருந்து எடுப்போம் சாம.
ஆ
ஆமா சாம, மலையில இருந்து எடுத்து எடுத்து கொடுப்போம் சாம.
மலையில இருந்து
முளையில இருந்தா?
ஆமா சாம.
ஆ
உனக்கா ரெண்டு லிட்டரா அந்த குளத்து தண்ணியை மோந்து குடி. சேர்ந்தா என்னையும் சே கூட்டி
நீ நீ டேய் நீ நீ மர மருந்த
கூட்டி போங்க சாமி, பேசாம தொல்லை மயிரும் உங்களுக்கு.
இவளை கூட்டி போயிரு.
குடுறா நீ.
எனக்கு
ஆமா. ஏ சாம என்ன சாமி அங்க பாக்குற நீனு?
பச்சை குத்தண்ணில பச்சை குத்துனது இருக்கான்னு இருக்கா இல்லையான்னு பார்த்தேன்.
பச்சை குத்துறத பாத்தியா சாம? நல்லா குத்துருக்கேன் சாம, நல்லா குத்திருக்கேன் சாமி, பாரு சாம.
குத்துறியா வந்து? ஆ எங்கே நெஞ்சிலையா?
ஆமா சாம.
ஆ கீழே ஒரு ஒரு பாம்பு படம்
ஏ சாம நாங்க வியாபாரத்தை போட போறோம் சாம.
வியாபாரத்தை பாம்பு
ஒரு பாம்பு படம் வரைஞ்சு விடுறீ. பாம்பு படம்.
ஏ சாம நாங்க வியாபாரத்தை போக்க போறோம் சாம.
வியாபாரத்தை
எங்க வியாபாரத்தை நாங்க சேர்ந்து போட சாரு சாம.
ஆ
புருஷனும் பொண்டாட்டியும் போட போறோம் சாம.
ஒரு சேனும் பொண்டாட்டியும் இன்னைக்கு தாண்டா உண்மையை சொல்லியிருக்கேன்.
ஆமா சாம.
சரி இன்னைக்கு தான் பொய்யா சொல்லிடுறேன். ஏன் நீ பொய்யா சொல்ற?
தேய மைனா தேல மைனா நேல மைனா தேயாலோ,
டேய மயிலா டேய மயிலா டேய மயில் டேயலோ
தேய மைனா தேய மைனா தேய மைனா தேயாலோ,
டேய மயிலா டேய மயிலா டேய மயிலா டேயாலோ
பச்சை பாசி பகல பாசி மாங்கலையோ ஆயாலோ.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ டயாலோ.
ஏ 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 ஏய் ஆகா ஏய்
ஏ சாமி
ஏம்மா குப்பி குப்பி, அவ பாவம் தூங்கட்டும் செத்த பாவம்.
ஆ ஏ சாம
அவங்க நம்மளாலும் செத்த தூங்கணும். அவங்க பாவம் முழிச்சே இருக்காரு. மச்சான் மச்சான் தூங்கு மச்சான்.
ஏ பொசக்கட்ட சாம ஏ சாம
நீ நான் என்ன நான் பார்த்துக்க, நான் மிருதம் உட்காரட்டா?
ஏ சாம நீ மிருதங்களை ஏறி உட்காந்தா குளிப்புன்னு தான் இருக்கும்.
ஆ ஏன் சாமி ஏழை அல்ல ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்குன்னு சொன்னாரு.
கிழிச்சிருவ, ஒரே கிளியை கிழிச்சிருவ. சாம நம்ம அழகமல்ல இருந்து போயிட்டோம் சாம.
சாமி சொல்லு சாமி. ஆறாம் மலை வர சாமி.
சாம அழகமல்ல இருந்து நம்ம பாண்டி கோயில் வந்துட்டோம் சாம.
பாண்டி கோயில் வந்துட்டோம்.
ஆமா சாம, நம்ம பாண்டி கோயிலில் கடா பொருட்கள்லாம் நிறையா போடுவாங்க சாம.
ஆ சோறு போடுவாங்களா?
ஆமா சாம.
எங்க டப்பால காணா?
ஏன் டப்பாலாம் உள்ள வச்சுட்டு வந்துருச்சு சாம.
ஐயோ ஐயோ, ஆ
ஆமா சாம, ஏன் டப்பா உள்ள வச்சுட்டு சாம. சாமி யார் சாமி அழுதுட்டு வர்றது?
யாருன்னு தெரியலையே, யாரும் தெரியலையே.
யார் தெரியலைங்களா?
கூப்பிடுவோமா?
நரிக்குறவ கூட்டம் தேடி கூட்டம் தேடி நடிரு நரிக்குறவ கூட்டம் தேடி கூட்டம் தேடி நடிருவ வெள்ளையம்மா.
நடிருவ வெள்ளையம்மா வெள்ளையம்மா
கண்ணியன தொ கண்ணியன தொட்டதினால் தொட்டதினால் கண்கலங்கி வந்தேனம்மா வந்தேனம்மா.
கண்ணியத தொட்டதினால் தொட்டதினால் கண்கலங்கி வந்தேனம்மா வந்தேனம்மா.
மங்கையன தொட்டதினால் தொட்டதினால் மனங்கலங்கி வந்தேனம்மா வந்தேனம்மா. அம்மா
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே சாமி.
சாமியோ,
யார் சாமி நீங்க?
சாமியோ
ஒரு கன்னிப்பணம் தொட்டதுனால இன்னைக்கு உங்க கூட்டத்தை நாடி வந்திருக்கிற சாமி.
ஆ எங்க கூட்டத்துக்கு தெரியும்?
என் பேரு மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானமட ஒத்தக்கடை சக்கம்பட்டியை சேர்ந்த வெள்ளச்சாமி.
ஆ
நான் கூட்டி வந்த பிள்ளை பேரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் ஏழு பேட்டுக்கும் இளையவளாக பிறந்த இளையகன்னி வெள்ளையம்மாள் என்பவளை வீட்டை விட்டு கூட்டி ஓடி வந்துட்டே சாமி.
சரி சாமி, நாங்க என்ன பண்ணணும்?
நானே கள்ளக்குடியை சார்ந்தவன் ஐயா, அண்ணவளை கோனார்குடியை சார்ந்தவன்.
ஆ சரி.
ஜாதி விட்டு ஜாதி வந்ததுனால இன்னைக்கு வண்ணங்க ஏழு பேரும் ஊரை திரட்டிக்கிட்டு வீச்சரவ welcome எடுத்து வரத்திட்டு வராங்க சாமி.
அரே சாதி விட்டு சாதி
இன்னைக்கு
ஏ பொசகட்ட சாமி, ஏ மானக்கட்ட சாமி,
கூட்டி போய் துரத்த மாட்டாரா நீ? ஆ குப்பி அந்த குப்பி ஏ
ஆரே மானக்கட்ட சாமி. ஏ சாமி, உன் சாதியில ஒரு பொண்ணு இல்லை, ஏ அந்த சாமி ஒரு ஒரு மாப்பிள்ளை இல்லை. ஏ மானங்கட்ட சாமி, ஏ பொசக்கட்ட சாமி, ஏ சாமி சொல்லியிருந்தா ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருப்போம்ல சாமி.
யாரு எங்க கூட்டத்துல?
ஏன் மானங்கட்ட சாமி, எங்க கூட்டம் பெரும் கூட்டம் சாமி. உங்க கூட்டத்துல போறதுல எங்க கூட்டம் பெரும் கூட்டம் சாமி.
ஏன் சாமி, எங்க இதை வியாபாரத்தை நீங்க இது கேவலமா நினைக்காதீங்க சாமி.
ட்ரம்மு ட்ரம்மு.
நாங்க ஊர் ஊரா போனாலும் கேவல கேவலமா இருந்தாலும் மானத்தை விட மாட்டோம் சாமி.
ஐயா இப்படிதான் சொல்றியா?
ஆமா சாமி, ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறு மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு கரெக்டா வந்துருவோம் சாமி. நாங்களாம் ஊர்ல போண்டா.
ஆறு மணிக்கு எங்கே போவீங்க?
அந்த வேலை அந்த வேலையை வேற நல்ல வேலை.
ஏன் சாமி, ஏன் சாமி, எங்க சாமி அந்த பொண்ணு?
ஏன் சாமி
உங்க பொந்துக்குள்ள சாமி,
கருப்பு டப்பி நெருப்பு டப்பி.
எங்க பொந்துக்குள்ளையா?
பொந்துக்குள்ளையா?
பத்திரமா இருக்குதா சாமி?
அதான் அங்க அங்க இருந்தா
ஏ சாமி, அதுக்கு இப்ப நீ என்ன பண்ணணுங்கிற சாமி?
கல்யாணம் பண்ணி சாமி.
கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
இங்கிட்டு வா சாமி. ஏ சாமி, கல்யாணம்லாம் எங்களால பண்ணி வைக்க முடியாது சாமி.
சாமியோ ஏன் சாமி?
எங்களால உதவாங்க முடியாது சாமி. அவங்க அண்ணன்மார்கள்லாம் வந்தாங்கன்னா எங்களை உதச்சி போடுவாங்க சாமி.
சாமி சின்ன வயசுல வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடு தானே.
ஆ
அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக போய் சத்தியம் பண்ண காரணத்தினால அந்த சத்தியத்தெல்லாம் காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு வெள்ளையம்மலை வீட்டை விட்டு கூட்டி இப்படி வந்துட்டேன் சாமி.
வீட்டாட்டி.
ஐயா நான் செத்தாலும் சாவேனையா, நான் செத்தாலும் சாவேனையா, எந்த சண்டாள பாவி அந்த சீமாட்டி மடியிலதான்.
ஐயா செத்தாலும் சவேனையா, செத்தாலும் சவேனையா, அந்த சீமாட்டி மடியிலதான்.
ஐயா நாம் ஆண்டாலும் மடிவனையா, நாம் ஆண்டாலும் மடிவனையா, இந்த சண்டாள பாவி அந்த மங்கையவே மடியிலதான்.
ஐயா மாண்டாலும் மடிவேனையா, மாண்டாலும் மடிவேனையா, அந்த மங்கையவள் மடியிலதான்.
ஐயா எங்களுக்கு வாழ வழியும் இல்லே, வாழ வழியும் இல்லே, எங்களுக்கு வழக்காட நாதி இல்லே.
சாவு.
ஐயா வாழ வழியும் இல்ல, வாழ வழியும் இல்ல, நாளைக்கு வழக்காறு நாதி இல்ல.
ஐயா நாங்க ஒன்னாக வாழ்வோம் ஒண்ணு, இன்னைக்கு நாங்க ஒன்னாக வாழ்வோம் ஒண்ணு, இன்னைக்கு நாங்க வேற விட்டு ஓடி வந்து
ஆஹா பப்பி ஒன்னாக வாழ்வோம்னு, ஒன்னாக வாழ்வோம்னு நீ குட்டியாளர் கூட ஓடிட்டியே.
நாங்க ஆனந்தம்மா வாழ்வோம் ஒண்ணு, இன்னைக்கு நாங்க ஆனந்தம்மா வாழ்வோம் ஒண்ணு, நாங்க அடியெடுத்து வந்தோம் ஐயா.
ஐயா ஆனந்தமா வாழ்வோம்னு, ஆனந்தமாய் வாழ்வோம்னு நாங்க அடியெடுத்து வந்தோம் ஐயா.
நாங்க மனசால ஒண்ணு வட்டோம், நாங்க மனசால ஒண்ணு வட்டோம், எங்களுக்கு மத்த கூறே ஏதுமில்லே.
ஐயா மனசால ஒண்ணு பட்டும் எங்களுக்கு மத்த குறை ஏதுமில்லே.
ஐயனா வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே இன்னைக்கு வேலை போய் தாலி கட்டும்.
ஐயா வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே என் வேலு போய் தாலி கட்டும்.
ஐயனா கண்ட துண்டம் ஆனாலுமே இன்னைக்கு நான் கண்ட துண்டம் ஆனாலுமே என்னைக்கு முண்ட போய் தாலி கட்டும்.
ஐயா கண்ட துண்டமானாலுமே கண்ட துண்டமானாலுமே ஏ முண்ட போய் தாலி கட்டும்.
செத்தாலுதான் செத்தாலுதான் சாவேனம்மா, நான் சாவேனம்மா.
சாவேனம்மா.
சீமாட்டி சீமாட்டி மடியினிலே
செத்தாலுமே செத்தாலுமே சாவேனம்மா, அம்மா சாவேனம்மா. இந்த சீமாட்டி சீமாட்டி மனிதனிலே
நாம் மாண்டாலுதான் மாண்டாலுதான் மடிவேனம்மா மடிவேனம்மா.
வேணம்மா.
மங்கையவே மடியிலதான்.
ஆண்டாள்.
சாமி வாழ்ந்தா என் வெள்ளையம்மா கூட ஒரே ஒரு நாள் மட்டும் வாழ்ந்தா போது சாமி. செத்தா இந்த வெள்ளச்சாமி உசுரே என் வெள்ளையம்மா மடியிலே புகட்ட சாமி.
போய் சாவு.
சாவா
ஒரு நாள் வந்துட்டு விட்டுருவியா?
ஒரு நாள் வாழ்ந்தா போதும்.
போய் சாவு போ.
எங்களுக்கு கல்யாணம் மட்டும் பண்ணி வைங்க சாமி.
போய் போய் சாவு சாமி.
சாவதான் போறேன்.
போ சீக்கிரம் சாவு.
கல்யாணம்
எப்ப சாவ சொல்லி நான் செத்துட்டு சாப்பிட்டுன்னா போய் மாலை வாங்கிட்டு வந்துடுவேன்.
சரி சார்,
மாலையும் ஒரு நல்ல வேஷ்டியை வாங்கிட்டு வந்துடுவேன்.
நான் சாகணுமா?
ஆமா சாமி.
காலையில வந்தோம்ல, நைட்டு வந்தோம்ல ஆட்டா, அந்த ஆட்டாவை நான் ஓட்டுறேன், எல்லாருமே செத்து போயிருவோம்.
ஆ அடா பாவி டேய், நான் உள்ளப்பா அந்த ஆட்டாவில் சாமி.
சாமி நானே மனசு நொந்து வெந்து போய் வந்திருக்கிறேன் சாமி.
சாமி சரி சாமி.
வாழக்கூட வழி இல்லாம.
அடைக்கிற
சாமி உனக்கு அடைக்கலம் தரணுமா சாமி? அடைக்கலம் தரணுமா?
ஆமா சாமி.
சாமி உங்களுக்கு அடைக்கலம் தரணும்னா என் கூட ஆடணும் சாமி.
ஆ. ஆடுனா
ஆடுனா அடைக்கலம் தருவேன் சாமி.
சாமி வாழவே வழி இல்லாம இருக்கவே இடம் இல்லாம வந்திருக்கிறேன் சாமி.
ஆ சாமி உங்களை ஒன்றும் நான் சும்மா ஆட சொல்லலை சாமி, காரணத்தோட தான் ஆட சொல்கிறேன்.
என்ன போய் ஆட சொல்றியே? ஏ சாமி?
ஏன்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் எங்கள் கூட ஆடி கொண்டீங்கன்னா இது ஒரு நரிக்குற கூட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு ஓரமாக போயிடுவாங்க.
ஆடிக்கிட்டு இருந்தோம்னா அவங்க அண்ணங்க ஏழு பேரும்
அவங்க எல்லாம் ஏழு பேரும் ஒன்றா போயிடுவாங்க. அதே இல்லட்டுன்னா உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாங்க சாமி.
ஆமா சாமி.
ஆ ஆடுங்க சாமி.
ஆடுவோமா? ஆடணுமா?
ஆமாம் சொல்லு.
ஆ ஆ ஆடு.
ஆ
ஏ
ஏ
ஏ கருவ மரத்துலதான் கருங்குருவி ஒண்ணு குந்தி
ஜோடி கிளிய ரெண்டு சோகமாக தேடுறப்போ
என்னதான் நினைச்சுக்கிட்டே
சாமி சாமி
எனக்கேத்த பொன்னணியும்
காமி
ஜிஞ்சு நாக்கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சு நாக்கடி ஜிஞ்சுன்னா.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி,
நான் எப்ப சொன்னேன்?
ஊதி ஊதி ஊதி
நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி.
இழுக்கு இழுக்கு.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. ஓ நினப்பா நான் இருக்கேன், ஓ நிழலா நான் வருவேன். ஓ நினப்பா நான் இருக்கேன், ஓ நிழலா நான் வருவேன். என் மனசு என் மனசு பாடாப்படுத்துதடி. சொன்ன சொல்லு, சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி. ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆக ஏய்
வேற எப்படி சாமி ஆடுறது?
ஆளப்பாரு நல்லா உட்காந்தானாதான் சாமி கட்டி பிடிச்ச ஆட மாட்டேன் சாமி.
கட்டி பிடிச்சதே
கட்டி பிடிச்சி ஆடணுமா?
வந்து
ஆடுறா.
அதெல்லாம் வேணாம்.
பக்கத்துல பக்கத்துல போறான் சாமி.
ஆ உன்னை கட்டி பிடிக்க இன்னொரு ஆள் வேணுமேம்மா.
போசா கட்ட சாமி.
இல்ல கட்டி பிடிச்ச ஆடுறா.
என்னது
நீ வேணா வாடா,
ஆ வண்டி டிரைவரை கூப்பிட்டுக்கடா.
கட்டி பிடிச்சானா ஆட மாட்டேது சாமி. கண்ணி மக்கியும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கை கண்டே நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. கண்ணி மக்கியும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கல் கண்டே நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. ஓஞ்சு போனே நடி உன்னை
உன்னை ஒரு தடவை பார்த்ததில
காஞ்சு போனே நடி.
உன்னை காணாத பொழுதுனில
கண்ணி மக்கியும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
கல் கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி. ஏ என்னவா பண்ற
உட்காராதே உட்காராதே, உட்கார்ந்தா தையல் பிரிஞ்சுக்கோ உனக்கு.
யாருக்கு செயல்பட்டிருக்கு? உனக்குதான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்குன்னு சொன்னாங்க.
பண்ண பாத்தியா? ஒரு ஒரு சேசி பொண்ணு வாங்கி வச்சு தள்ளிட்டு போடா. ஏடா போனே ஆளே காணா.
வந்திருக்கணும். கீழே வந்திருந்தா கவனமாக
பாட்டு செம்மையா.
என்ன வானத்தை வாங்கிடாம
ஏய் எங்கடா போனவங்கள ஆளை காணோம்? ஏய் வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி செத்து போயிட்டாரு. எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
இது மாதிரி ஒரு வானத்தை காலையில காதல்.